ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது மிக அற்புதமான ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன குடைச்சல்கள் ஏகப்பட்டது. சில ராசிகளுக்கு அபரிமிதமாக இருந்தது, சில ராசிகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தாலே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் தான் சாதாரணமாக. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அது அந்தந்த மாதம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த நாலு கிரகங்களோட முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த ஆண்டு பலனில் சொல்லப்படுறது. அந்த வகையில் முதன்மை அப்படிங்கும்போதே குரு பகவான். நம்ம சுப கிரகத்திலேருந்தே ஆரம்பிப்போம், எல்லாமே சுபமாகவே இருக்கட்டும் எல்லாருக்குமே. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில இருந்துட்டு துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்த்துட்டு இருக்கார், ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட சுபமா அற்புதமான சில வேலைகளை செய்கிறார். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறார். ஏற்கனவே அதிசாரமாக வந்து அப்படியே போயிட்டார். இப்போ அந்த உச்சமாகி அற்புதமாக பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்வையிடுகிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல், அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி அதிசாரமாக சிம்மராசிக்கு போறார். இந்த வருடமும் அதிசாரம் இருக்கு. அதிசாரமாக சிம்மராசிக்கு போய் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அப்ப அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசியில இருந்துட்டு தனுசு ராசி, கும்பராசி, மேஷ ராசி இதை மூணையும் பார்க்கிறார் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் என்ன பண்றாருன்னா அதே சிம்ம ராசியில வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் இந்த குரு பகவான் மூலமாக நடக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகம், நீதிமான், தர்மவான், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே இருக்கார். இந்த வருடம் முழுவதும் மீன ராசியிலே இருக்கார். இதில் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட மீனராசியில பிரயாணம் பண்றார். இது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி. அதாவது இந்த தடவை பெயர்ச்சி இல்லை, ஆனால் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக பேசப்படுறது இந்த ராகு பகவான், கேது பகவான், சாயா கிரகங்கள்னு. ஏன்னா ஒன்றரை வருஷம் அவ ஒரு ராசியில் இருக்கக்கூடியவ. அந்த ராகு கிரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் இதுவரைக்கிலும் வருட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே பிரயாணம் பண்ணுறார். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் அவர் வந்து அப்படியே மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு வந்து பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த கேது பகவான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் சிம்ம ராசிலேயே தான் இருக்கார். அதுக்கப்புறம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். புரியுதா? ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைமல்டேனியஸாக தான் ரிவர்ஸில் வருவாங்க. அப்போ இந்த கேது பகவான் சிம்மராசியை விட்டு விலகி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். இந்த நாலு கிரகங்களோட சஞ்சாரம் தான் இந்த வருட பலன்களில் சொல்லப்படுறது. முக்கியமாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே வரார். ஏன் அப்படின்னா முதல்ல வக்கரம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரார், கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக போகிறார், அப்புறம் அதிசாரமாக இருந்துட்டே வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெயர்ச்சியும் கிடையாது இந்த வருஷம். அதே சமயம் வக்ரம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு கேது வருஷ கடைசியில் அவர் வந்து கிரகம் மாறுதல்களை பெரு பெறுகிறார்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு நாலு கிரகங்களோட முக்கியமான சுழற்சிகள், பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நிறையா இருக்கும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா அரசியல் மாற்றங்கள். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நிறையா இருக்கும். அதுமாரி படிக்கிற இந்த இதில் இருக்கு பாருங்க கல்வித்துறை, அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கணும், அறிவோடு இருக்கணுங்கிறதுக்கு நிறைய திட்டங்களை திட்டுவாங்க. இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படும். அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக சில அரசியல் தலைவர்களோட ஒரு இழப்பும் இந்த வருடம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த சுனாமி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் அழிவை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ள அபாயம், நெருப்பு அபாயம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். அதேமாரி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தரமான ஒரு மருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு கிடைக்கும். மற்றபடி இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து மிக சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறும். அதற்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். முதல்ல பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். தங்கத்தோட விலை கேட்கவே வேண்டாம், ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இறங்கும், எப்படின்னா கொஞ்சம் இறங்கும், ஒரு லைட்டாக ஒரு பர்சன்ட் இறங்கும், டென் பர்சன்ட் ஏறும், அப்படி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை, வெள்ளியோட விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் வெள்ளி வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கும் கிடைக்கும். அதனால் இந்த உலோகப் பொருட்கள் அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இரும்பு அப்படிங்கும்போது இந்த இரும்பு தளவாடங்கள் அதெல்லாம் வந்து நிறைய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இரும்பு தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குத்துறையில் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பெரிய மைனஸில் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட், இந்த ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ளஸில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க, பெரிய முன்னேற்றம். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த டைவர்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய குறையும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மனசில் எல்லாம். ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு தான் அது, உச்சம் வேற. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம் சூரியனோட இடம், ரொம்ப அற்புதம். அதனால இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பெரிய இது. அதேமாரி கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இறங்கும்னு நினைக்கிறவங்க பகல் கனவு காண்பவர்கள். அதனால் கண்டிப்பாக இறங்காது. இறங்குறதுனா கொஞ்சம் இறங்கும், அவ்வளோதான். மற்றபடி ஏற்றம் தான் அதிகமாக இருக்கும். ப பட் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து கோல்டு, இந்த லேண்டு இதிலெல்லாம் போடுறது பரவாயில்லை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதோட இதெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. சரியா? ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போது முக்கியமான நான்கு கிரகங்களின் அற்புதமான பெயர்ச்சி ஓரளவிற்கு கண்டிப்பாக அனைவருக்குமே சுபமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த வருட பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்மராசி அன்பர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். சாதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருட பலன் அப்படின்னாலே முக்கியமான நான்கு கிரகங்கள் தான்: குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு, கேது. ஏன்னா அவங்கெல்லாம் தான் ரொம்ப நாள் ஒரு ராசியில் தங்கக்கூடியவர்கள். அந்த வகையில் முதல்ல சுபகிரகம் குரு பகவான்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, அஷ்டமாதிபதி, ஐந்து எட்டு குடையவர். எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அத்தி அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன், ஆனால் அதே சமயம் லாபம். தொழில் வியாபாரத்தில் டென்ஷன், ஆனால் அதே சமயம் ஒரு லாபம். இந்த மாதிரி டென்ஷன் ப்ளஸ் லாபம், டென்ஷன் ப்ளஸ் லாபம் அப்படி தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் ஓரளவுக்கு கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் வக்ரகதியில் அப்படிங்கும்போது கொஞ்சம் டென்ஷனோடு தான் இருக்கும். ஆனால் இந்த ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சோடனே முழு பலம் உங்களுக்கு, முழு சுபபலம் கண்டிப்பாக கிடைக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் நீங்கள் தான் டீம் லீடர் அந்த மாதிரி இருப்பீங்க. தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு டாப் மோஸ்ட்டாக ஒரு முக்கியமான ஒரு என்டர்பிரனராக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதம். என்னன்னாக்க ஐந்தாம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். முயற்சிகள் வெற்றி அடையும். நீங்கள் தொட்டதெல்லாம் எல்லா முயற்சிகள் எடுத்தீங்களோ எல்லாம் வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். ஆன்மீக எண்ணங்கள், அதன் மூலமாக பயணங்கள், குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இதெல்லாம் அற்புதமாக நடக்கும். அதுமாதிரி குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம், படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு நல்ல உத்வேகம் எல்லாமே அமையும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணை மூலமாக ஒரு நன்மைகள் இருக்குது, நண்பர்கள் மூலமாக நன்மைகள் இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்குங்க. திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அருமையாக அமையும். அடுத்தபடியாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு வந்துடுறார். கடகராசி உங்களுக்கு விரயராசி. விரயத்திலுக்கு வந்தோடனே செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சுப செலவுகளுக்காக பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனாக்கா விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் அந்த மாதிரி செலவுகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் அவரோட பார்வை அப்படிங்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்தில் ஒன்று விழருது. அடுத்தது ஏழாம் பறவை உங்களோட பகிர்வுண ரோகஸ்தானத்தில் விழருது. அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்களோட அஷ்டம ராசியில் விழருது. ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும்.
நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. சில பேருக்கு வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் எங்கே வராரு பார்த்தீங்கன்னா அதிசாரமாக உங்கள் ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசியில் ஆல்ரெடி கேது உட்காந்துட்டு இருக்கார். கேதுவும் குருவும் சேர்றார். ஸோ கொஞ்சம் குழப்பம் அதிகமாக தான் இருக்கும். ஜென்மராசியில் குரு வரும்போதே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். சக வியாபாரிகள் அவங்களெல்லாம் பற்றி அனாவசியமான இந்த அனாவசியமான பேச்சு, அவங்கள பற்றி வேண்டாத பேச்செல்லாம் பேசுகிறதெல்லாம் வந்து உங்களுக்கு சில நேரங்களில் பாதகமாக அமையக்கூடும். அப்படிங்கிறனால அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. இருந்தாலும் குருவோட பார்வை உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. என்னென்னா ஐந்து ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்துலேயே பார்க்குறது ரொம்ப விசேஷம். குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க, எல்லாமே நல்லபடியான. அதேமாரி ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையே பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையே பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஸோ பார்வை பலம் உங்களுக்கு அற்புதமான வேலை செய்யக்கூடிய ஒரு பலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் வக்ரம் அடைகிறார். எங்க? சிம்ம ராசிலேயே. ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக முக்கியமான கிரகம் சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகாதிபதி, கலத்திராதிபதி. அந்த உங்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான். அதே சமயம் பகைருண ரோகாதிபதி சனீஸ்வர பகவானுங்கிறதுனால எப்போவுமே இந்த சிம்மராசி என்பவர்கள் ஆளுமை நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில் உழைப்பாங்க, அதுக்குண்டான ஒரு ஆளுமையை நீங்கள் பெறுவீங்க. அந்த வகையில் ஆறு ஏழு கூடைய இந்த சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கார். ஆறு ஏழு எட்டு, ஆறு ஏழு குடையவன் எட்டில் இருக்கான். அப்போ என்ன பண்ணணும்? அஷ்டம ராசியில் வந்தாலே இந்த சந்திரன் வந்தாலே சந்திராஷ்டமம். அதுமாரி சனீஸ்வர பகவான் அஷ்டம சனியாக உங்களுக்கு நிறைய பாடத்தை கொடுப்பார். அதுவும் சிம்மராசிக்கு வந்து ஏகப்பட்ட பாடத்தை அவர் வரிசையாக ஒன்று ரெண்டு லிஸ்ட்டு போட்டுருப்பார். அதை படிக்கிறதுக்கே ஏழரை இல்லை எட்டரையாயிடும், அந்த மாதிரி இருக்கும். ஏகப்பட்ட பாடங்களை உங்களுக்கு கொடுப்பார். கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் மெயினாக. அதேமாரி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணுங்க. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கரகதி அடையும் போது ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா அஷ்டம ராசியில் வக்கரம் அடைகிறார் அப்படிங்கும்போதே பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்கர நிவர்த்தி அடைஞ்சோடனே மறுபடியும் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்தபடியாக ராகு பகவான், இந்த யோகக்காரகன் ராகு பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். ஸோ குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், புத்திரபாக்கியம் தடைபடும், திருமண யோகம் தடைபடும், இந்த மாதிரிலாம் சில வேலைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் இந்த புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் அவர் வந்து பகைரோண ரோகஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள், அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு பலன். ஏன்னா ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படிங்கும்போதே உபஜயஸ்தானங்களில் ஒன்று. ஸோ பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு உத்தியோகத்தில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும் வருட கடைசியில். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன். அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். ஜென்மராசி அப்படிங்கும்போது குழப்பம் கொடுத்துட்டே தான் இருப்பார். கரெக்டாக ஒவ்வொரு டென்ஷன்லேயும் ஒரு பாயிண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. திடீர்னு எப்போவுமே நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னா சில பாடங்களை நம்ம கற்றுக்கணும், அப்போ தான் நமக்கு அந்த விஷயம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஜென்மராசியில் இருக்கக்கூடிய ஞானக்காரகன் சில வேலைகளை செய்வார். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் விரயஸ்தானத்துக்கு வர்றது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஸ்ரீ காளஹஸ்தி போயிட்டு வாங்கோ. காளஹஸ்தி போயிட்டு சுவாமியும் அம்பாளையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. காளஹஸ்தீஸ்வரர் ஞான பிரசூனாம்பிகை, அற்புதமான ஒரு திவ்யமான ஸ்தலம், அற்புதம். என்ன இந்த காளஹஸ்திக்கு போயிட்டு காளஹஸ்தீஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அங்கே ஒரு நாள் தங்கிட்டு வாங்க, ரொம்ப அற்புதம். என்னைக்கு வேணாலும் போகலாம், சுவாமி தரிசனம் என்னைக்கு வேணாலும். நிறைய பேர் கே என்கிட்ட கேட்குறது அதான், என்னன்னாக்க ராகு காலமாக இருக்கே, ஒரு நாள் ஒருத்தர் வந்து டிக்கெட் போட்டாராம், டிக்கெட் போட்டேன் காசிக்கு போகிறதுக்கு, அஷ்டமியாக இருக்கே பரவாயில்லையான்னு. கண்டிப்பாக இதில் வந்து அஷ்டமி நவமி எதுவுமே கிடையாது. புனித கஷேத்திராடனம் நம்ம எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம். அம்பாள் நம்ம வந்து அந்த பகவான் நம்மளை கூப்பிட்டு அனுகிரகம் பண்ணணும், அப்போ தாராளமாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் என்றைக்கோ ஒரு நாள் இந்த வருடத்தில் ஒரு நாள் போயிட்டு காளஹஸ்தி போயிட்டு வாங்க, அற்புதமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணிங்கனாலே, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான உன்னதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.